அனைவருக்கும் வணக்கம். மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை அக்டோபர் 22ஆம் தேதி விடுமுறை என்ற செய்தி குறிப்பை மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஸ்ரீகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்தது. இதன் காரணமாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு நாளை ஒரு நாள் மட்டும் அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெயினாக கடலூர் டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுத்துருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ மயிலாடுதுறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து நான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஹாலிடே கொடுக்குறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட பள்ளி கல்லூரி மழை விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel இதான் அப்டேட்டு. Thank you.